மனித வாழ்க்கையில் நாம் நன்றாக வேலை செய்ய வேண்டும், தொழில் செய்ய வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், சொத்தை சேமிக்க வேண்டும் என்று செயல்படுத்துகின்றோம். குடும்பத்தை காக்க, தான் சந்தோஷமாக வாழ என்று. ஆனால் அப்படி உருவான அந்த செல்வம் கோடி கோடியாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் நம்மை அறியாத சந்தர்ப்பத்தில் நுகர்ந்த சில உணர்வுகள் கடும் நோயாக நமக்குள் உருவாகிவிட்டால் இந்த உடல் நமக்கு சொந்தமாகின்றதா? இல்லை. கோடிக்கணக்கில் செலவழித்து அந்த சொத்தை, பங்களாவையோ காரையோ எத்தனை வசதி வாய்ப்புகளை நாம் வளர்த்து கொண்டு அங்கே அதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்றாலும் இந்த உடலை விட்டு சென்றால் இந்த உடலில் எதை சேர்த்து கொண்டோமோ அதுதான் அடுத்த நிலையாக உருவாகின்றது. இந்த சொத்து எதுவும் நமக்கு பயன்படுவதில்லை. ஆக நமக்கே அது பயன்படுவதில்லை என்றால் நமது பிள்ளைகளும் அதை பெறப்போவதில்லை. எனவே இந்த சொத்திற்கும் மற்றவற்றிற்கும் போர் முறைகளாகி வேதனை, வெறுப்பு என்று இப்படி உருவாகி விடுகின்றது. அதைத்தான் குருநாதர் இந்த இடத்துல சுட்டிக்காட்டி அதையெல்லாம் நமக்குள் உருவாகாதபடி கவனமாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த வாழ்க்கையில் நமக்கு சொத்து எது, அழியா சொத்து, நிலையான சொத்து எது என்றால், காலை துருவ தியானத்திலே நாம் எடுக்கின்றோமே, துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் என்று அந்த அழியா சொத்தை, பேரின்ப பெருவாழ்வாக வாழக்கூடிய அந்த சொத்தைத்தான், பிறவியில்லா நிலை அடையக்கூடிய அந்த சொத்தைத்தான் நாம் தேட வேண்டும். அதுதான் அழியா சொத்து, அதான் நிலைத்திருப்பது. மனிதனை அந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் நிலைகளுக்கே தத்துவங்கள் காட்டுகின்றது. ஆக மனிதனுடைய எல்லை பிறவியில்லா நிலைதான். காரணம், அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான நிலைகள் அகண்ட அண்டத்தில் வருவதையும் அவன் ஒளி சுடராக மாற்றிக் கொண்டிருக்கின்றான். அந்த ஈர்ப்போட்டத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அந்த ஆறாவது அறிவை ஏழாவது நிலையாக தங்களுக்குள் சிருஷ்டித்துக் கொண்டவர்கள் துருவ நட்சத்திரத்தை பின்பற்றியவர்கள் அனைவருமே அந்த பாதையில சென்று சப்தரிஷி மண்டலங்களாக உருவாகியுள்ளார்கள். நாமும் அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இணைவதே நம்முடைய கடைசி எல்லை. இதையெல்லாம் ஏன் இப்பொழுது சொல்லுகிறோம் என்றால், இன்னும் பல முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கின்றோம், திரும்பவும் சொல்லுகின்றேன் என்று குரு நம் சூரிய குடும்பத்தை சேர்ந்த இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இந்த சூரியனும் சரி, மற்ற கோள்களும் சரி, செயலிழக்கும் தருணமாக மறையக்கூடிய நிலைகள் உருவாகி கொண்டுள்ளது. ஏன் மறையப் போகிறது என்றால், சூரியனுக்கு உணவு எடுத்துக் கொடுக்கும் இந்த பிரபஞ்சத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுமே இது ஒரு சூரிய குடும்பமாக, இந்த சூரியனை போன்றே அதுவும் ஒரு பிரபஞ்சமாக மாறி இங்கிருந்து விலகி சென்று கொண்டிருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இப்படி ஏனைய நட்சத்திரங்கள் அது அனைத்துமே சூரிய குடும்பம் போல உருவாவதால் இந்த சூரிய குடும்பத்திற்கு வரக்கூடிய சக்தி குறைவாகின்றது. நமது வாழ்க்கையில் நமக்கு குழந்தைகள் பிறக்கின்றார்கள், வளர்ச்சி பெறுகின்றார்கள், திருமணம் ஆகிவிட்டால் தனி குடும்பமாக பிரிந்து செல்கிறார்கள் அல்லவா? அவர்கள் பிரிந்து செல்லும் பொழுது நாம் பலவீனம் அடைகின்றோம். பலவீனம் அடையும் பொழுது குழந்தைகளிடமிருந்து எதையும் நாம் எதிர்பார்க்க முடிவதில்லை. இதே போன்றுதான் இந்த சூரியன் அழியக்கூடிய நிலையில் ஆகும். இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்திலே உருப்பெற்ற உயிர் அணு, உயிர் அதாவது நாம் அந்த மகரிஷியில் காட்டிய வழியிலே நாம் செல்வோம் என்றால் நாம் வேகா நிலை பெற முடியும். நெருப்பிலே ஒரு மனிதன் குதிக்கிறான் என்றால் அந்த உடல் கருகின்றது, உணர்வுகளும் கருகின்றது, ஆனால் உயிர் அழிவதில்லை. மற்ற அனைத்துமே வெந்து விடுகின்றது. ஆகவே இந்த உயிர் எப்படி எதிலுமே வேகாது அழியாத நிலையில் கொண்டிருக்கின்றதோ அதுபோன்ற ஒரு வேகா நிலையை நாம் உருவாக்கி அகண்ட அண்டத்திலும் நாம் அழியா நிலை, அத்தகைய நிலையை பெற வேண்டும். அதான் பிறவியில்லா நிலை என்று சொல்வது. இப்பொழுது இதை நாம் உங்களுக்கு சொன்னாலும் இதை நீங்கள் எடுக்க தவறினால், இதை உருவாக்க தவறினால் அடுத்து இது போன்ற சந்தர்ப்பம் எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது, தெரியாது. அங்கு புழுவாக பூச்சியாக இருந்து மனிதனாக உருவாக்கிய உயிரை உயிரை கடவுள் என்று அறிந்து கொண்ட பின் உயிருடன் ஒன்றிய உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி அந்த மகரிஷி உணர்வைத்தான் நாம் நமக்குள் சேர்ப்பிக்க வேண்டும். அந்த மகரிஷியில் சென்ற பாதையில் நாம் சென்றோமென்றால் நாம் என்றுமே நிலையாக வாழ முடியும், பிறவியில்லா நிலை அடைய முடியும். இந்த பிரபஞ்சம் அழிந்தாலும், ஏன்னா அழியப் போகின்றது, அது எதனின் சேர்க்கையில் இந்த துருவ நட்சத்திரம் இருக்கின்றதோ அதன் ஈர்ப்போட்டத்தில் அகண்ட அண்டத்தில் நாம் சுழன்று கொண்டு அங்கே எந்த எது வந்தாலும் சரி அந்த உணர்வுகளை உணவாக அதை எடுத்து ஒளியாக மாற்றிடும் திறன் பெறுகின்றோம். அதாவது இந்த பிரபஞ்சம் அழிந்தாலும் துருவ நட்சத்திரம் எதனுடைய இணைப்பில் அது ஒளியாக உருவாக்கி கொண்டுள்ளதோ அந்த ஈர்ப்போட்டத்தில் நாமும் சுழன்று விண்ணுலகத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகளை உணவாக மாற்றி ஒளியாக மாற்றிடும் திறன் பெறலாம். அதே சமயத்தில் நாம் என்றும் பதினாறு என்று அடைகின்றோம். அடைந்தாலும் சிறிதளவே நாம் இருப்போம். அது வளர்ச்சியின் நிலைகள் தொடர்ந்து வளரப்படும் பொழுதுதான் அது எத்தனையோ கோடி ஆண்டுகளாகும் வளர்ச்சி அடைவதற்கு. அதே போலதான் இந்த அண்டம், இந்த அண்டமே ஒளி சரீரமாக முழுமையடைய அதற்கும் எத்தனையோ கோடி ஆண்டுகள் ஆகின்றது. ஒரு நாள் இந்த இடத்துல சில உண்மைகளை உணர்த்துகின்றான். அகண்ட அண்டத்தில் எப்படி இப்படி எத்தனையோ எத்தனை பிரபஞ்சங்கள், சூரியன்கள் உண்டு, கோடிக்கணக்கிலே உண்டு, கோடிக்கணக்கிலே கோள்களும் உண்டு. இப்படி எண்ணிலடங்காத நிலை இருக்கப்படும் பொழுது அந்த உணர்வுகளை நாம் நுகர்ந்து உயிருடன் ஒன்றி நாம் ஒளி சரீரம் பெறுதல் வேண்டும். ஒளி சரீரமாக மாறிய நிலையில் அந்த ஒளியான உணர்வுகளை நாம் வெளிப்படுத்த அதை எத்தனை கோடி சூரியன் என்று சொன்னமே அவைகள் இதை கவரத் தொடங்குகின்றது. அவைகளுக்கு நம் உணர்வுகள் பயன்படும். அங்கே மனிதர்கள் உருப்பட்ட நிலையில் அவர்கள் தீமைகளை வென்றிடவும் இது உதவும். ஆக நாம் அனைவருமே இந்த உலகை காக்கக்கூடிய கடவுள்களாக நிலையான நிலையில் கொண்டு வாழ முடியும். ஒன்றுக்குள் ஒன்று சென்றிடும் நிலையாக துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறு நம் உடலுக்குள் சென்று தீமையை வென்றிடும் அருள் சக்தியான கடவுளாக நமக்குள் வளையத் தொடங்கி வருகின்றது. ஆக நாம் எண்ணியதை, பார்ப்பதை, கேட்பதை இந்த ஒளியின் சரீரமாக உருவாக்கக்கூடிய நிலையிலையும் ஈசனாக நமது உயிரே அதை உருவாக்குகின்றது. நமது உயிர் எப்படி அது அந்த நிலையில் அமைகின்றதோ அதை போல நுகர்ந்த உணர்வின் அணுக்கள் அதன் வழிகளிலே என்றும் ஒளியின் சரீரமாக நமக்குள் உருவாக்கும் கடவுளாக ஈசனாக உருப்பெறச் செய்கின்றது. என்றால் குருநாதர் இந்த உபதேசத்தின் வாயிலாக நாம் சாதாரண நிலையில் கொண்டிருந்தாலும் வளர்ச்சியின் பருவத்திலே துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அதை அழியா சொத்தாக மாற்றப்படும் பொழுது நம்மை சப்தரிஷி மண்டலத்திற்கு கொண்டு போய் அது நிறுத்தும். அந்த ஒளி நிலை பெற்ற நிலைகள் நாம் எடுத்து பாய்ச்சக்கூடிய அந்த ஒளியான உணர்வுகள் எத்தனை சூரியன்களுக்கு பயன்படும், அந்த பிரபஞ்சங்களுக்கு பயன்படும், அங்கே பயன்படும் தீமைகளை அகற்றக்கூடிய சக்தியாக இது வளரும். அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த கடவுளாக நாம் ஒவ்வொருவரும் ஆக வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். ஏனால் கடவுள் என்றால் நாம் எங்கேயோ எதையோ எண்ணுகின்றோம், ஆனால் அந்த உயிர்தான் கடவுளாக இருக்கின்றது. அந்த உயிர் அழியாத நிலையில் கொண்டிருக்கின்றது. அந்த உயிரை போன்றே நாம் அழியாத நிலைகளாக வளர்த்து உயிரோடு ஒன்றிவிட்டால் அந்த ஞானி காட்டிய வழியில் செயல்படும் பொழுது நாம் உலகை காக்கும் அரும்பெரும் சக்தியாக கடவுள்களாகவே மாறுகின்றோம். அப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுள்களாக ஆக வேண்டும் என்பதே எம்முடைய விருப்பம் என்று குரு இந்த உபதேசத்தில் வழிகாட்டுகின்றார்.